ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நான் வந்து வீட்டில் நிறைய செடிகள் வச்சுருக்குறேங்க. ஒரு சைடு வந்து வீட்டுக்கு அந்த சைடு வந்து நான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் செஞ்சிட்ருக்கிற பக்கம் வந்துங்க கசாமசான்னு வச்சுருந்தேங்க. பாருங்கள், ஒரு பாட்டு கூட நீட்டாக இல்லை. இந்த கவர்மெண்ட் கிட் இருக்கும், க்ரீன் கலர் க்ரோ பேக் இருக்கும், பக்கெட் இருக்கும், உடஞ்ச குடம், இதில் எல்லாத்துலேயுமே கசகசன்னு வச்சுருந்தேங்க. அதில் கீரை விதைகள் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். சி கீரையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ இதை வந்து நான் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மண் இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் நான் வந்து செடிகளெல்லாம் வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் நகர்த்தி இந்த சைடு வச்சுருக்குறேங்க ஆப்போசிட்டில். இனி அந்த மண்ணெல்லாம் கழுவி விட்டுட்டு அந்த சைடு தான் நீட்டாக அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில், அதாவது கோயம்புத்தூரில் எங்கள் வீட்டு பக்கத்துலேங்க இந்த மாதிரி காயற்பித்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து டன் கணக்கில் இருக்குது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் ஒரு பேக் போதுன்னா அவங்க மூணு பேக்காக போட்டு விட்டாங்க. அதுக்கு ஹாலோ பிளாக் கல், கடப்பா கல், அது வைக்கிறதுக்கு க்ரோ பேக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ நான் வந்து இந்த மண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி விட போகிறேன். ரொம்ப வருஷமாக இந்த பேக் எல்லாம் நான் தரையிலேயே வச்சதுனால மண் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போ அதை நல்லா தேய்ச்சி கழுவணும். இப்போ போர் போட்டுட்டு நான் எங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டேங்க, கொஞ்சம் டியூப்பை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். இப்போ அவர் வந்து டியூப்பை பிடிச்சிட்டாரு. நான் ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ செகண்ட் டைமு ஒரு லாங் ப்ரஷ் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துங்க நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு டைம் தேய்ச்சி அந்த மண்ணை ஃபுல்லாக சுத்தமாக எடுத்துட்டேங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு அந்த இடமே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்குங்க கழுவ கழுவ அந்த இடம் காஞ்சிட்டு வந்துருச்சுங்க. சீக்கிரமாக காஞ்சிருச்சு. இப்போ எனக்கு எப்பவுமே ரெகுலராக கார்டன் வேலை செய்யறதுக்கு ஒருத்தர் வருவாருங்க. வெயிட் ஆனதெல்லாம் தூக்க முடியாது அப்படின்னா அவர் வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்குவேன். அப்போ அவர் வந்துட்டார், நான் கூப்பிட்ருந்தேன். இப்போ அவர் வந்து பாருங்கள், ஹாலோ பிளாக் கல்லில் எடுத்துகிட்டு வந்து அந்த காஞ்ச இடத்துல வச்சுட்டாருங்க. இப்போ அதுக்கு மேலே கடப்பாக்கல் வைக்க போகிறாரு. கடப்பாக்கல் வந்துங்க நாலடி நீளத்துக்கு வாங்கியிருந்தேன். முக்கால் இன்ச் ஹைட்டு கேட்டிருந்தேங்க. அப்போ அந்த கடப்பாக்கல் வாங்குற பக்கம் அவங்க எதுக்குன்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி செடி வைக்கிறதுக்குன்னு சொன்னேங்க. அப்போ அவங்க வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு ஹைட்டுக்கே எடுத்துக்கோங்க, எல்லாமே ஒரே விலை தான் அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் அப்புறம் ஒரு இன்ச்சு வித்து, அதாவது ஹைட்டுக்கு எடுத்துட்டேன். நாலடி நீளத்துக்கு வாங்கிட்டேங்க. இந்த ஹாலோ பிளாக் எல்லாமே நான் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்த வைக்காமல் அப்படியே படுக்க வச்சுட்டேங்க. சைடு வைஸாக படுக்க வச்சுட்டு அதில் பாதிக்கு மட்டும் இந்த கடப்பாக்கல் வர மாதிரி வச்சுட்டேன். அப்போ இன்னொரு பாதியில் இன்னொரு சைடு கடப்பாக்கல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், அவர் பாதிக்கு வச்சு செட் பண்ணிகிட்ருக்காரு.
இவர் ஒருத்தரே வெயிட்டெல்லாம் தூக்குறாரேன்னு சொல்லிட்டுங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப்புக்கு வந்தால் இல்லை வேண்டாங்கய்யா நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே பண்ணிகிட்ருக்கிறாருங்க. இதுக்கு அடுத்தது காம்பவுண்டில் பில்லர் வந்துருச்சுங்க. இப்போ பில்லரை தாண்டி ஒரு கடப்பாக்கல் வச்சுட்டாரு. இந்த பில்லர்கிட்ட நான் கடப்பாக்கல் கட் பண்ணி கொடுத்தாங்க இல்லைங்களா, அங்கேயே நிறைய பீசஸ் வேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ அவங்கக்கிட்ட கேட்கவும் அவங்க கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதில் ரெண்டு பீஸ் இந்த இடத்துக்கு கரெக்டாக இருந்ததுங்க. அதை வந்து இவர் இங்கே செட் பண்ணிட்டார். செட் பண்ணி முடிச்சோன்னே நான் க்ரோ பேக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு இன்ச்சு சைஸில் ஃபுல்லாகவே அதே க்ரோ பேக் சைஸ் வாங்கிட்டேன். இப்போ அதை கொண்டு வந்து இப்போ அந்த கடப்பாக்கல் மேலே எல்லாமே இவர் செட் பண்ண போகிறாரு. ஏன்னா நம்ம பெரிய செடிகளெல்லாம் வைக்கணுன்னா இந்த அளவு சைஸ் இருந்தால் தான் செடிகள் நல்லா வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பன்னெண்டுக்கு பன்னெண்டு இன்ச்சு சைஸ்லேயே நான் எல்லா க்ரோ பேக்கும் வாங்கிட்டேங்க. இப்போ பாருங்கள் லைனாக எடுத்து வச்சுட்டாரு. வச்சு அடுத்தது தான் இனி இதுக்கு மண் கலவை ரெடி பண்ணணுங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா நம்ம பழைய வேஸ்ட்டுலலாம் மண் கலவை இருந்துச்சு இல்லைங்களா, அந்த வேஸ்ட்டை தான் நாங்கள் இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் அந்த பழைய க்ரோ பேக்கு சைடில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்து இவரெல்லாம் கொட்ட போகிறாரு. ஏன்னா அதுவும் நான் எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கிறேன். அதனால் அதுவும் வேஸ்ட் பண்ணாமல் அதில் இருக்கிற செடிகளை எல்லாம் எடுத்து வேற ஒரு பேக்கில் நட்டிட்டுங்க. இப்போ அந்த மண்ணையே கீழே கொட்ட போகிறாரு. அங்கேயே அந்த க்ரோ பேக் நாங்கள் எங்கே செட் பண்ணோமோ அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த வேலையும் நடந்துகிட்ருக்கு. இப்போ பாருங்கள் அதில் இருக்கிற செடியெல்லாம் கொண்டு வந்து வேற ஒரு க்ரோ பேக்கில் அவர் வச்சுட்டு போகிறாரு. பாருங்கள் எல்லா க்ரோ பேக்கில் இருக்கிற அந்த குடம், உடஞ்ச குடம், பக்கெட்டு, அதில் இருக்கிற மண் எல்லாமே கொட்டியாச்சுங்க. ஏன்னா எங்கள் ஏரியா ஃபுல்லாக செம்மண் தாங்க. அதனால் நான் செம்மண் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவேன். இதில் ஃபுல்லாக செம்மண் எரு எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கிறேன். இப்போ அதெல்லாமே கொட்டிட்டார். இப்போ கொட்டின உடனே அதை வந்து நல்லா அந்த உள்ளே கட்டி கட்டியே இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே உடச்சி விட்ருவார். உடச்சுட்டு நான் பாருங்கள் என்ன சூடோமோனாஸு, பாஸ்போ பாக்டீரியா அதெல்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்குறேங்க நாலுமே. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். இப்போ அவர் இந்த மண்ணெல்லாம் நல்லா அந்த கட்டி கட்டியே இருக்கிறது எல்லாமே உடைப்பாருங்க. உடச்சி விட்டோடனே அப்புறமா அதெல்லாம் கலந்து விடுவார். இப்போ நான் வந்து பாருங்கள் அந்த நாலு இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றாருங்க. எல்லா மண்ணையும் ஒன்றா கலந்து விடுறாரு. ஏன்னா எல்லாமே கலந்து கலந்து இருக்குதுங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் மண்ணுங்க. அதனால எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்தி கலக்கிறாரு. அவர் இதெல்லாம் உடச்சி விட்றதுக்குள்ளே நான் திருப்பியும் இந்த மண் கலவையில் கலக்கிறதுக்கு உண்டான ஐட்டங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேங்க. பாருங்கள் அவர் கையில் இந்த க்ரோ பேக்குக்கு கீழே நான் வந்து சாக்கெல்லாம் வச்சுருந்தேன். அதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பக்கமாக போட்டுட்டு இப்போ எல்லாம் கலந்து விட்டார். இது வந்துங்க மண்புழு உரம். மண்புழு உரம் ரெண்டு கிலோ வச்சுருந்தேன். அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டேங்க. இப்போ வந்து மண்புழு உரம் எடுத்து கொடுத்தோன்னே இது வந்து கிச்சன் கம்போஸ்ட்டு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பண்ணி வச்சது நல்லா காஞ்சிருக்குது, அதை கொடுத்தேன். இப்போ அதை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டாருங்க.
இப்போ இதை நல்லா கொட்டிட்டு, இதுவும் வந்து ஒரு ஒன்றரை கிலோ பக்கமாக இருக்கும், அதை அப்படியே போட்டுட்டாங்க. இது வந்துங்க ஆட்டு உரம், சாணி, மாட்டு சாணியோட உரம், அது நல்லா காஞ்சிருந்தது. அதுவும் இப்போ எடுத்து கொடுத்தேன், அதையும் கொட்டுறாருங்க. இது ரொம்ப போடலை, கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் மட்டும் போடுங்க, ரொம்ப போட்டால் ஹெவி ஆயிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் போட்டார். ஒரு அரை கிலோக்கு பக்கமாக இருக்கும், அதை போட்டுட்டாங்க. ஆட்டு சாணம் இருக்குது, அது சூடு தானே, அதனால் அது கம்மியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கம்மியாக போட்டு இப்போ அதை நல்லா உடச்சிட்டு அது கூட கலக்கிறாரு. அப்புறம் நான் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தேங்க. இது நல்லா உடச்சிட்டு அது கூட கலந்து, ஏன்னா இந்த சாணி எல்லாமே கெட்டியாக இருந்துச்சு. இது பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கு எடுத்து கொடுத்தேன். இப்போ அது வந்து அது ஒரு ரெண்டு கை போட்டால் போதும் அப்படின்னேன். அதனால் ஒரு ரெண்டு கை, ஏன்னா மண் நிறையா இருக்குதுங்களா, அதனால் ரெண்டு கை போட்டால் போதும்னு சொல்லவும் அவர் அது மட்டும் போட்டார். இப்போ வேப்பம் புண்ணாக்கும் போட்டாச்சு. அடுத்தது நான் வந்து இந்த சூடோமோனாஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேங்க.
இந்த அந்த மண்புழு உரத்து கூட இதெல்லாம் கொஞ்சம் இந்த சூடோமோனாஸு அதையும் போட்டு
மண்புழு உரம் ரெண்டு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுங்க. இப்போ அது ஃபுல்லாகவே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அதை கொட்டிகிட்ருக்குறாங்க.
போதும் போதும் போதும்.
நான் வந்து சூடோமோனாஸ் போட்டேங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சமாக தானே போடணும், அதனால் நான் வந்து கையில் ரெண்டு கை அளவுக்கு அள்ளி போட்டேன். அடுத்தது பாஸ்போ பாக்டீரியா, அதுவும் நான் அப்படி தாங்க, ஏன்னா மண் நிறைய இருக்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டு கை போட்டுட்டேன். இப்போ இது வந்து ட்ரைகோடர்மா விரிடி, அது நான் ஒரு ரெண்டு கை போட்டுட்டேன். அடுத்தது அசோஸ்பைரில்லம் இருக்குங்க, அதுவும் ரெண்டு கை போட்டேங்க. இப்போ இது எல்லாமே போட்டுட்டு பாருங்கள், அசோஸ்பைரில்லம்னு இருக்குது, அதையும் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் போட்டுட்டு இப்போ எல்லாமே இருந்துச்சு. அதனால் நான் வந்து எல்லா உரங்களும் கொஞ்சம் போட்டேங்க. தழை சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்துக்கு, வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு பாருங்கள், நல்லா கலக்கிறாருங்க அவர். இது எல்லாம் சேர்த்திட்டு ஒரு டைம் ஃபுல்லாக கலக்கிட்டு இப்போ ஆப்போசிட் சைடில் திருப்பியும் கலந்து விடுறாரு. இப்போ மூணாவது தடவை அந்த சைடு இருந்தே மறுபடியும் கலக்கிட்டு வர்றாங்க. இப்போ மூணு டைம் நல்லா கலக்கி விட்டுட்டாங்க. கலக்கி விட்டுன்னு ஒவ்வொரு க்ரோ பேக்லேயுமே ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் நார் எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை நான் வந்து ஒவ்வொரு கை எடுத்து கீழே அடி பாகத்தில் போட்டுக்கிறேங்க. க்ரோ பேக்கோட அடியில் போட்டுட்டேன். மண்ணெல்லாம் நல்லா கலந்து முடிச்சுடனே இப்போ அந்த க்ரோ பேக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த தேங்காய் நார் கழுவி எடுத்து ஒவ்வொரு கையை நல்லா இந்த க்ரோ பேக்கோட அடி பாகத்தில் போட்டுட்டாங்க. எல்லா க்ரோ பேக்லேயும் போட்டுட்டு வந்துட்டு இப்போ ஆல்ரெடி இப்போ கலந்து வச்சோம் இல்லைங்களா மண், அதை ஒவ்வொரு கூடையாக எடுத்து அந்த தேங்காய் நார் மேலே போட்டுக்கிறாரு.
இப்போ போட்டு நல்லா பரப்பி விட்டுடுறாங்க. அதே மாதிரி எல்லா க்ரோ பேக்லேயும் ஒவ்வொரு கூடை போட்டுட்டாங்க. போட்டு எல்லாமே நல்லா பரப்பி விட்டுட்டு வந்துட்டு இப்போ செகண்ட் லேயராக திருப்பியும் அந்த காயற்பித்து போடுறோம். கீழே ஒரு லேயர் வந்து காயற்பித்து போட்டு அதுக்கு மேலே இந்த மண் கலவை போட்டோம். திருப்பி அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து காயற்பித்து போடுறோங்க. இப்போ எல்லா க்ரோ பேக்லேயும் அதே மாதிரியே போட்டுட்டு, ஏன்னா இது வந்து தண்ணி உங்களுக்கு உறிஞ்சி நிற்கும், வேர்கள் பரவுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் நான் வந்து காயற்பித்து போட்டிருக்கிறேன். இந்த காயற்பித்து கொஞ்சம் நாளில் மக்கியும் போகும். அப்போ உங்களுக்கு வந்து மண் இறங்க இறங்க நம்ம மேலே மண் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதனால் நான் வந்து இப்போ காயற்பித்து போட்டிருக்கிறேன். காயற்பித்து போட்டுட்டு திருப்பியும் அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து இனி மண் போடணும். இப்போ எல்லா க்ரோ பேக்லேயும் காயற்பித்து போட்டுட்டு வராங்க. இப்போ பார்த்திங்கன்னா காயற்பித்து எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சதுனால இஷ்டத்துக்கு போட்டுட்ருக்குறோம். இப்போ இதெல்லாம் போட்டு முடிச்சோன்னே திருப்பியும் செகண்ட் லேயர் வந்து அந்த கலந்த மண்ணுகளை போடுறோங்க. நிறையவே மண் பிடிக்குது. ஏன்னா இது பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இல்லைங்களா பேக், பெரிய பேக்கு, அதனால் நிறைய மண் பிடிக்குது. அதனால தான் காயற்பித்தும் நிறைய போட்டிருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண்ணும் போட்டு நிறைச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து பழையபடி இந்த எல்லா க்ரோ பேக்கையும் பழைய க்ரோ பேக்கு நல்ல பேக்குகளெல்லாம் எடுத்து அந்த கடப்பாக்கல்லெல்லாம் செட் பண்ணிட்டேங்க. ஒவ்வொரு க்ரோ பேக்லேயுமே மண் நிறைய போட்டுங்கூட மீதி நிறையா மண் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கலந்த மண்ணுகளெல்லாம் நம்ம பழைய க்ரோ பேக்கெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதில் எல்லாமே எடுத்து வைக்க போகிறாங்க. எடுத்து வச்சோன்னே இப்போ இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாகிடுச்சுன்னு. இந்த மாதிரி தான் இருக்கணுங்க கார்டன்னா. அப்போ தான் செடி வளர்த்துறக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து உடனே செடி வைக்க மாட்டேங்க. இது ஒரு பத்து நாளைக்கு அப்படியே விட்டுருவேன். டெய்லியும் தண்ணி தெளித்து விட்டுட்டு இருப்பேன். இனி பத்து நாள் கழித்து அப்புறம் தான் நான் செடி வைப்பேங்க. இதில் இஞ்சி வந்திருக்கு, பழைய தொட்டியில் இருக்கிறது தாங்க இஞ்சி. அதை அப்படியே வச்சுட்டேன். தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சுருந்தேன், அது வந்து அப்படியே வச்சுருக்குறேங்க. இப்போ இந்த இடம் பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாகிடுச்சு. இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள், நான் மேலேருந்து ஒரு மூணு இன்ச் ஹைட்டுக்கு கேப் விட்டு தான் நான் மண் ஃபில் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற இன்னுமே உள்ளே இறங்கும். அப்போ நம்ம செடி வச்சு நம்ம தண்ணி ஊற்றி அது உள்ளே இறங்கும்போது திருப்பி நம்ம கொஞ்சம் மண்ணை ரீஃபில் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் நான் இந்த ஹைட்டுக்கு போட்டிருக்கேன். இப்போ ஆல்ரெடி வந்து எனக்கு அவரைக்காய் செடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து அப்படியே வச்சுட்டேங்க. நான் கத்திரிக்காய் செடியும் ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்தது தாங்க ஃபஸ்ட்டு இடம். எப்படி கசகசன்னு இருந்த இடம் இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாகிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீட்டாக இருந்தால் தான் நமக்கு செடி வைக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், தண்ணி ஊற்றுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
நீ இதிலெல்லாம் நான் உடனே நான் இதுக்குள்ளே விதை போடலைங்க, நான் தனியாக சீட்லிங் ட்ரே வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நான் விதை போட்டு அதில் என்னென்ன விதை போட்டிருக்கேன்னு சொல்லிவிட்டு அதில் எழுதி வச்சுருக்கேன். இப்போ இதில் எல்லாம் நாற்று முளைச்ச உடனே நான் எடுத்து அந்த க்ரோ பேக்லெல்லாம் நட்ட போகிறேங்க. கத்திரிக்காய் வெரைட்டி தாங்க, ஒரு எட்டு வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குது. அது எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு சிலதெல்லாம் முளைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாகும்போது நான் இது எல்லாமே எடுத்து அந்த க்ரோ பேக்கில் நட்டிக்குவேங்க. இப்போ தாங்க இந்த இடத்த பார்க்கவே நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி புது அரேஞ்ச்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு சைடு மட்டும் நான் கசகசன்னு வச்சுருந்தேங்க. இப்போ அதையும் சூப்பராக நீட் பண்ணிட்டேங்க. வீட்டில் இடம் இருந்து செடி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக கூட இருக்கலாங்க. நமக்கு தேவையான கீரைகள், பச்சை மிளகாய், கத்திரிக்காய் இது எல்லாமே நஞ்சு இல்லாமல் நம்ம இயற்கை உரங்களை போட்டு வளர்த்துறதுனால நம்ம தைரியமாக தினமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி கசகசன்னு இருந்த கார்டனை நான் இப்போ எவ்வளோ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.